Discover Yourself உங்களை வரவேற்கிறது. இன்னைக்கு நம்மளுடைய Discover Yourself சேனலில் PG TRBக்கு நம்மளுடைய சேனல் சார்பாக எஜுகேஷன் psychology மற்றும் ஜிகேக்கான வகுப்புகள் வந்து அடுத்த வாரம் ஆரம்பிக்க இருக்கிறது. இந்த ஜூன் மாதத்திற்கான எஜுகேஷன் psychology மற்றும் ஜிகே வகுப்புக்கு வேணுன்றவங்க கீழே தர நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். எல்லா சப்ஜெக்டுக்கும் பொதுவான எஜுகேஷன் psychology மற்றும் ஜிகேக்கான வகுப்புகள் தான் நான் சொல்கிறேன். அது போக காமர்ஸ்க்கான test batch அவைலபிளாக இருக்குது. எல்லாருமே நீங்கள் நோட்டிஃபிகேஷனை எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கிறீர்கள். இப்போ ஸ்கூல் திறந்தாச்சு. ஸோ அடுத்தடுத்த வேலைகளில் இன்னும் இரண்டே இரண்டு மாதங்கள் தான் இருக்குது நோட்டிஃபிகேஷனுக்கு. ஸோ அதற்குள்ளால நீங்கள் ஒரு சர்டன் போர்ஷனை கம்ப்ளீட் பண்ணீங்கன்னா தான் நிச்சயமாக வந்து உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய வேலை வாய்ப்பை நீங்கள் உறுதி செய்ய முடியும். ஸோ அதுக்கு மிகவும் திட்டமிட்டு கரெக்டாக செயல்படுங்க. கடைசி நிமிஷத்தில் படிக்கிறது நிச்சயமாக வந்து அது முழு பலனை தராது அப்படின்றது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ஸோ அப்போது இப்போமே வந்து அது ஏற்கனவே நீங்கள் போட்டிருக்கணும், அந்த எஃபோர்ட் போட்டிருக்கணும். பழைய சிலபஸில் நீங்கள் தரவாக இருக்கணும். இப்போது அடிஷ்னலாக வந்த சிலபஸில் இப்போ நீங்கள் வந்து அதை தரவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். உங்களுக்கு தேவையான test batch, especially காமர்ஸ்க்கான test batch அவைலபிளாக இருக்குது. எஜுகேஷன் சைக்காலஜிக்கான டெஸ்ட் பேட்சும் அவைலபிளாக இருக்குது. இந்த இரண்டுலையும் நீங்கள் வந்து திரும்ப திரும்ப ரிப்பீட் பண்ணுறதன் மூலமாக உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும், மதிப்பெண்கள் அதிகமாக வரும். அது மட்டும் இல்லை, ஒரு டிஆர்பி இப்போ வர்றதுக்கு சராசரியாக 2 வருடங்கள் ஆகிறது. இந்த 2025 விட்டிங்கன்னா அடுத்து 2028 அந்த மாதிரி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாய்ப்பை நீங்கள் வந்து நழுவ விடக்கூடாது. நமக்கு ஒவ்வொரு முறையும் ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கவும் கூடாது. நமக்கு சரியான திட்டமிடுதலோடு போனோம்னா நிச்சயமாக வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லை, அரசு வேலை என்பது ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும் அல்ல, யாருக்கு வேண்டுமானாலும் இருக்கலாம். இதை நீங்கள் குரூப் 4ஆக இருக்கட்டும் அல்லது குரூப் 1, 2, அதே மாதிரி service examination, bank examination, RRB, அதே மாதிரி TNUSRB, எது இருந்தாலும் உங்களுடைய குறிக்கோள் என்ன அப்படின்றத வச்சுக்கிட்டு அதற்கு தகுந்தாற் போல நீங்கள் மூவ் பண்ணீங்கன்னா நிச்சயமாக ஜெயிக்க முடியும். அப்போ ஒரு வெற்றி பெறுவதற்கு நீங்கள் சரியான குறிக்கோளை நிர்ணயம் செய்யுங்க. என்னுடைய டார்கெட் இதுதான், என்னுடைய மதிப்பெண்கள் 120 இருக்கணும், 150க்கு 120 இருக்கணும், நான் கண்டிப்பாக வந்து ஒரு PGTRB ஆயிடுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு கான்ஃபிடென்ட்டோட உங்களுடைய இலக்கை நிர்ணயித்து அந்த இலக்கை நோக்கி பயணிங்க. எப்படி வந்து குதிரைக்கு பிளிங்கர்ஸ் போட்டிருப்பாங்களோ அது இலக்கை மட்டுமே பார்த்து கொண்டு ஓடக்கூடியதாக இருக்கும். ஸோ அப்போ இலக்கு என்ன என்பது நிர்ணயம் செய்துவிட்டால் அதற்கு ஏற்றாற்போல நீங்கள் பயணிக்கலாம். அந்த எப்படி பயணிக்கணும் அப்படின்றதான் நம்மளுடைய திட்டம். நான் ஒவ்வொரு முறையும் சொல்லுவேன், இந்த ஆண்டு வரக்கூடிய டிஆர்பி விட்டிங்கன்னா அடுத்து உங்களுக்கு வாய்ப்பு என்பது மீண்டும் 2 வருடங்களுக்கு மேல் ஆகும் கண்டிப்பாக. அப்போது இந்த வாய்ப்பை நழுவ விடாதீங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து நல்ல மதிப்பெண் எடுப்பதற்கு எஜுகேஷன் psychology கிளாஸஸுக்கு வாங்க.
எஜுகேஷன் சைக்காலஜி test பேட்சில் ஜாயின் பண்ணுங்க. காமர்ஸ் நண்பர்கள் காமர்ஸுக்கான test பேட்சில் ஜாயின் பண்ணுங்க. இது எல்லாத்துக்குமான மெட்டீரியலும் நம்மகிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. கீழே நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து இது வரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொடுத்துற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காம செலக்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல அப்டேஷன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.